ஒன்று குருந்தியர் பதினாறாம் அதிகாரம் பரிசுத்த பரிசுத்தவான்களுக்காக சேர்க்கப்படும் தர்ம பணத்தை குறித்து நான் கலாத்தியா நாட்டு சபைகளுக்கு பண்ணின திட்டத்தின்படியே நீங்களும் செய்யுங்கள் நான் வந்திருக்கும்போது பணம் சேர்க்குதல் இராதபடிக்கு உங்களில் அவனவன் வாரத்தின் முதல் நாள் தோறும் தன் தன் வரவுக்கு தக்கதாக எதையாகிலும் தன்னிடத்தில் சேர்த்து வைக்க கடவன் நான் வரும்போது உங்கள் உபகாரத்தை எருசலேமுக்கு கொண்டு போகும்படிக்கு நீங்கள் தகுதியுள்ளவர்களாக குறிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களிடத்தில் நிருபங்களை கொடுத்து அவர்களை அனுப்புவேன் நானும் போகத்தக்கதானால் அவர்கள் என்னோடே கூட வரலாம் நான் மக்கேதோனியா நாட்டின் வழியாய் போகிறபடியால் மக்கேதோனியா நாட்டை கடந்த பின்பு உங்களிடத்திற்கு வருவேன் நான் எங்கே போனாலும் நீங்கள் என்னை வழிவிட்டு அனுப்பும்படிக்கே நான் உங்களிடத்தில் சில காலம் தங்க வேண்டியதாயிருக்கும் ஒருவேளை மழைக்காலம் முடியும் வரைக்கும் இருப்பேன் இப்பொழுது வழி பிரயாணத்திலே உங்களை கண்டு கொள்ள மாட்டேன் கர்த்தர் உத்தரவு கொடுத்தால் உங்களிடத்தில் வந்து சில காலம் தங்கி இருக்கலாம் என்று நம்புகிறேன் ஆகிலும் பெந்தி கோஸ்தே பண்டிகை வரைக்கும் எபேசு பட்டணத்தில் இருப்பேன் ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள் தீமை தேயு உங்களிடத்திற்கு வந்தானேயாகில் அவன் உங்களிடத்தில் பயமில்லாமல் இருக்க பாருங்கள் என்னை போல அவனும் கர்த்தருடைய கிரியையை நடப்பிக்கிறானே ஆனபடியினால் ஒருவனும் அவனை அற்பமாய் எண்ணாதிருப்பானாக சகோதரரோடே கூட அவன் வருகிறதற்கு நான் காத்திருக்கிறபடியால் என்னிடத்தில் வரும்படிக்கு அவனை சமாதானத்தோடே வழிவிட்டனுப்புங்கள் சகோதரனாகிய அப்பல்லோவை குறித்தோவெனில் சகோதரரோடே கூட உங்களிடத்தில் வரும்படிக்கு அவனை மிகவும் வேண்டிக்கொண்டேன் கொண்டேன் ஆகிலும் இப்பொழுது வர அவனுக்கு மனதில்லை அவனுக்கு நற்சமயம் உண்டாயிருக்கும் போது வருவான் விழித்திருங்கள் விசுவாசத்திலே நிலைத்திருங்கள் புருஷராயிருங்கள் திடன் கொள்ளுங்கள் உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடே செய்யப்பட கடவது சகோதரரே ஸ்தேவானுடைய வீட்டார் அகாயா நாட்டிலே முதற் பலனானவர்கள் என்றும் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு தங்களை ஒப்புவித்திருக்கிறார்கள் என்றும் அறிந்திருக்கிறீர்களே இப்படிப்பட்டவர்களுக்கும் உடன் வேலையாட்களாய் பிரயாசப்படுகிற மற்ற யாவருக்கும் நீங்கள் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் அகாயக்கு என்பவர்கள் வந்ததற்காக சந்தோஷமாய் இருக்கிறேன் நீங்கள் எனக்கு செய்ய வேண்டியதாய் இருந்ததை அவர்கள் செய்திருக்கிறார்கள் அவர்கள் என் ஆவிக்கும் உங்கள் ஆவிக்கும் ஆறுதல் செய்தார்கள் இப்படிப்பட்டவர்களை அங்கீகாரம் பண்ணுங்கள் ஆசியா நாட்டிலுள்ள சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள் ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாலும் தங்கள் வீட்டிலே கூடுகிற சபையோடு கூட கர்த்தருக்குள் உங்களை மிகவும் வாழ்த்துகிறார்கள் சகோதரர் எல்லாரும் உங்களை வாழ்த்துகிறார்கள் ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடே வாழ்த்துங்கள் பவுலாகிய நான் என் கையெழுத்தாலே உங்களை வாழ்த்துகிறேன் ஒருவன் கத்ராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் அன்பு கூறாமற் போனால் அவன் இருக்க கடவன் கர்த்தர் வருகிறார் கத்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருவை உங்களுடனே கூட இருப்பதாக கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான என்னுடைய அன்பு உங்கள் எல்லாரோடும் கூட இருப்பதாக ஆமேன்